அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்ததுனால இன்னும் கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. ஸோ இருந்தாலும் ஒரு சில நிகழ்வுகளை உங்ககிட்ட பேசிட்டு போயிடலாமே அப்படின்றதுக்காக வந்திருக்கேன் நான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு ஒரு சுவாரஸ்யமான தகவல் ஒன்றுங்க. போப் பிரான்சிஸ் அவர்கள் இறந்தப்ப ட்ரம்ப் அவர்கள்ட்ட கேட்குறாங்க, ஐயா அடுத்த போப் பிரான்சிஸ் யார் வருவாங்க நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இந்த பகல் புகைப்படத்தை பாருங்கள். இன்னைக்கு வெள்ளை மாளிகை சார்பாக வந்து வெளியிட்டு இருந்தாங்க அடுத்த போப் பிரான்சிஸ் மாதிரி. அப்பயே சொன்னார், என்ன சொன்னார்னா, ஏன் நான் இருக்கக்கூடாதா அப்படின்னு நக்கலை அடிச்சுட்டு சிரிச்சிட்டு போயிட்டார். இது ஒரு ஃபன்னுக்காக சொன்னேன், நீங்கள் சீரியஸாக எடுத்துக்காதீங்க அப்படின்னாரு. அதாவது அடுத்த போப் பிரான்சிஸ் நான் தான்ற மாதிரி. இருந்தாலும் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, புகைப்படமாக போட்டு வெளியிட்டுட்டாங்க. அங்கே இன்னும் போப் பிரான்சிஸ் அவர்களை அடுத்ததுன்னு யாரும் அனௌன்ஸ் பண்ணலை. நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், நம்ம போப் பிரான்சிஸ் அவர்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்ற ப்ராசஸ் பெரிய அளவுக்கு போயிட்டுருக்கோம். அங்கே உள்ள தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர்கள்கிட்டலாம் செல்ஃபோன்லாம் வாங்கி வச்சுட்டு ஒரு நாளைக்கு 2 தடவை ஓட்டு போட சொல்லி, அந்த ஓட்டில் மெஜாரிட்டி 60% யார் வராங்களோ அது வரைக்கும் அவங்க ஓட்டு போட்டுகிட்டே இருக்கணும். அது 3 மாதம்னாலும் சரி, அது 4 மாதம்னாலும் சரி, போட்டுகிட்டே இருக்க வேண்டியதான் மெஜாரிட்டி வர வரைக்கும். அதனால் அந்த ப்ராசஸ் லேட் ஆகும் போல், அது வரைக்கும் நானே இடைக்கால போப்பா இருக்கலாமான்ற மாதிரி தலைவர் வந்து ஒரு ஸ்டில்ல போட்டுட்டாரு. பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது ஐயா. எங்கள் ஊரில் நித்யானந்தா கூட இல்லை, அந்த போஸ்டிங் கூட கொஞ்சம் காலியாக இருக்குது, அதுக்கு ஒரு போஸை கொடுத்தீங்கன்னா பரவாயில்லையே அப்படின்னு நினச்சிட்டு அந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகிறேன் நான். ஸோ வீடியோக்குள்ளே போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க, வீடியோ கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம உக்ரைன் கிட்ட போயிடலாமா? என்ன, உக்ரைன் வந்து உலக வரலாற்றில் முதல் முறையாக ஒரு நேவல் ட்ரோன்னா அந்த சின்ன போட்டு மாதிரி போகும், அதிலிருந்து சுகோய் விமானம், ரஷ்யானுடைய சுகோய் தட்டியை வந்து நாங்கள் சுட்டி வீழ்த்திட்டோம், மிகப்பெரிய ஒரு சாதனை, எளிய கொண்டாடுங்களே, பட்டாசு வெடிங்களே அப்படின்னு கேக்கு கொடுத்துட்டு அல்வா கொடுத்துட்டு இருக்காங்க எல்லா மக்களுக்கெல்லாம். எல்லா மக்கள் ஒரு செலிப்ரேஷன் மோடில் இருக்காங்க. ஏன்னா சுகோய் தட்டை போர் விமானம்ன்றது அவ்வளோ சீக்கிரம் சுட்டு வீழ்த்த முடியாது. ஒரு 50 மில்லியன் மதிப்புடைய இந்த போர் விமானத்தை சாதாரண ஒரு நேவல் ட்ரோன் சுட்டு வீழ்த்திருச்சு, இதுதான் உங்கள் வீரமா அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமாக போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த வரைபடத்தையும் போட்டிருந்தாங்க, எந்த பகுதியில் நாங்கள் சுட்டு வீழ்த்தணும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஆனால் ரஷ்யா தரப்பில் உறுதிப்படுத்தலை. ஆனால் ரஷ்யாவை சார்ந்து வெளியிடுகிற அந்த ரேபர் வந்து அவங்க சார்பாக தான் வெளியிடுவாங்க, ரஷ்யாவுடைய செய்திகளை தான் மேக்ஸிமம் வெளியிடுவாங்க. பட் அவங்க அது மாதிரி தான் இமேஜஸ் போட்டிருக்காங்க, சுகோய் விமானத்தை வந்து சுட்டு வீழ்த்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. R-73 air defence missile மூலிமா அவங்க சுட்டு வீழ்த்திட்டாங்கன்றாங்க. ஸோ இதுக்கு ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிடி. ஏன் அப்படின்னா சுகோய் 30 போர் விமானத்தை அவ்வளோ சீக்கிரம் சுட்டு வீழ்த்த முடியாதுன்னு சொன்னாங்க இல்லையா, அதை சுட்டு வீழ்த்தின அது மிகப்பெரிய விஷயம். தொடர்ந்து ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் உக்ரைன் தரப்பில் குஷி மூடில் இருக்கிறாங்க, ஒரு சந்தோஷ மூடில் இருக்கிறாங்க. வாஷிங்டன் போஸ்ட் போன்ற பத்திரிகைகள்லாம் வந்து கலக்கத்தில் மோடி, அதாவது ட்ரம்ப் அவர்கள் முடிவு செஞ்சதுனால ட்ரம்ப் வந்து உக்ரைனுக்கு உதவி செஞ்சதுனால உதவிய ட்ரம்ப் கலங்கிய புட்டின் அதெல்லாம் வந்து தம்பனையில் போட்டு கலக்கிட்டு இருந்தாங்க வாஷிங்டன் போஸ்டெல்லாம் போட்டு. இங்கே அந்த என்ன தெரியுமா போட்டிருப்பாங்க, ட்ரம்பின் கண்கள் சிவந்தது, தரை மட்டமான ரஷ்யா, வெளுவெளுத்து போன ரஷ்யான்ற மாதிரிலாம் போட்டு தள்ளியிருப்பாங்க. சரி, இன்னும் அவங்க டாபிக் இன்னும் கண்டுபிடிக்கல. அங்கே தந்திக்கிட்ட கூப்பிடணும், தந்தி அவங்களுக்கு ஒரு டாபிக் போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தா கொடுத்துருப்பாங்க வாஷிங்டன் போஸ்ட்டு. இருந்தாலும் நேற்றைய தாக்குதல்கள் அங்கே ஏதாவது குறைந்திருக்கிறதா என்றால் நீங்களே வரைபடத்தில் பார்த்துக்கலாம். கியூவை சுற்றியும் தாக்குதல், அப்புறம் முக்கியமான பகுதியில் தாக்குதல், கிரிமியாவை போட்டு வேலு வேலுன்னு வெளுத்துட்டு இருக்காங்க அவங்க சார்பாக. அதான் ஏற்கனவே கிரிமியா அவங்களுதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இனி கிரிமியா பகுதியும் அங்கே இருக்கக்கூடிய கிரிஞ்ச் பிரதேசம் மீதும் பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்துவதற்கான பலிய திட்டங்களை வந்து தீட்டிட்டு தான் இருக்காங்க. இப்போ உங்களுக்கு சந்தேகம்லாம் கிளாரிஃபை பண்ண வேண்டியது, நிறைய பேர் சொல்கிறீங்களப்பா பாகிஸ்தானில் சின்ன ஒரு விஷயம் பட்டாசு வெடிச்சா கூட, கொள்ளு பட்டாசு போய் பாகிஸ்தானுக்குள்ளே வெடிச்சிட்டா கூட அவங்க டென்ஷன் ஆகி ஒரு அணுகுண்டை போட்டுருவாங்கன்னாங்கல்ல. இதை விட மோசமான ஒரு தொந்தரவுகளையும் தாக்குதல்களையும் யாராலும் ஏற்படுத்த முடியாது. அதையும் மீறி அணுகுண்டு ஏதாவது போட்டிருக்காங்களா? போட மாட்டாங்க, போடவும் முடியாது. எந்த ஒரு நாடுமே அணுகுண்டை வச்சுட்டுலாம் போட முடியாது. சும்மா அது பேருக்கு ஏய் எங்கிட்ட அணுகுண்டு இருக்கு, ஏய் எங்கிட்ட அணுகுண்டு இருக்குன்னு சும்மா மிரட்டுறதுக்காக ஒன்று தான் அது. அது பயன்படுத்துவதற்காக அல்ல, பயன்படுத்தவும் முடியாது. பயன்படுத்தினாங்கன்னா அந்த நாடு அவங்க போயிடுவாங்க, காலி ஆகிடுவாங்க. அதை மறுபடியும் நம்ம சொல்லலாம். நம்ம இருந்தாலும் இப்போ ஜெலன்ஸ்கி கை ஓங்கி இருக்கிறனால இந்த மே 9 எந்த உலக தலைவருக்கு கலந்துக்கிட்டாலும் எனக்கு அதை பற்றி அவசியமே கிடையாது. நாங்கள் அங்கே தாக்குதலை நிகழ்த்த போகிறோம், பெரிய அளவுக்கு தாக்கல் நிகழ்த்த போகிறோம். நீங்கள் உங்கள் உயிரை பத்திரமா வச்சுக்கோங்க, அது யாராக இருந்தாலும் சரி. தாக்கல் நடத்த போகிறோம்னு சொல்லிட்டு பாலிஸ்டிக் ஏவுகணைகளினுடைய சோதனைகள் இன்னும் அதிகம் பண்ணுங்க, ஆக்சலரேட் பண்ணுங்க, அவ்வளோதான், நம்ம கைகள் வெளுத்து விட்டது, இனி அமெரிக்கா நம்ம பக்கம் வந்து விட்டது, இனி ரஷ்யாவை முடைக்க வேண்டியதான் நம்ம கதைன்ற மாதிரி இன்றைக்கி நேற்று இரவு விடியல ரஸ்கா குஸ்கா வீடியோ வந்து போட்டிருந்தாரு நம்ம ஜெலன்ஸ்கி அவர்கள். F-16 போர் விமானத்தை கொடுப்பதற்கான முழு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இப்போ அமெரிக்காவே தனிப்பட்ட முறையில் ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் டாலரோட வீழ்ச்சி அதிகமாகிடுச்சு நாளுக்கு நாள். அதை வளர்த்தணும், ஆயுதங்களை கொடுக்கணும், ஆயுதங்கள் கொடுத்தாதான் நம்ம பொழப்பு ஓடுன்றதை ட்ரம்ப் அவர்கள் உணர்ந்துட்டாரு. அதனால் பாருங்கள், சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாட்டிலையும் பதற்றம் பாருங்கள், நாளுக்கு நாள் அதிகமாகிடுச்சு. இந்த மனநிலை மாறினதுக்கப்புறம், அதாவது டாலரோட மதிப்பு வீக்கானதுக்கப்புறம் அவங்களுடைய மனநிலை மாறிடுச்சு. செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் தான் டாலரோட வளர்ச்சி பெரிய அளவுக்கு இருந்தது. ஏன்னா அந்த உலக யுத்தத்தை பயன்படுத்தி இவங்க கொஞ்சம் முன்னேறிட்டாங்க. மறுபடியும் நம்மளை வீக் பண்ணிட்டாங்கன்னா லாஸ் இல்லையா? இன்னைக்கு கூட நான் காலைல Ravikumar somu சேனலில் போட்டிருந்தேன், சிரியா ப்ளஸ் இஸ்ரேலினுடைய யுத்தம் வந்து மறுபடியும் தாக்கல் தொடங்கி பெரிய ஒரு பதற்றம், துருக்கியும் கொண்டு வந்து சம்மந்தப்படுத்துகிற மாதிரியான ஒரு பதற்றம், இங்கேயும் ஒரு பதற்றம்.
இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் இதோ அதோ என்று இன்றைக்கி நாளைக்குள்ளே தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அது அநேக சமிக்கைகள் வந்து தென்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. அப்படியே ஆஸ்திரேலியாவுடைய தேர்தல் போனோம் அப்படின்னா ஆஸ்திரேலியாவில் வந்து மறுபடியும் சென்டர் லெஃப்ட் அல்பனீஸ் அவர்கள் மறுபடியும் வந்து மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட எதிர்க்கட்சி தலைவர் வந்து தோல்வி அடைந்திருக்கிறார். அது வெற்றி கூட பெறவில்லை, தோல்வி அடைந்திருக்கிறார். இது மிகப்பெரிய விஷயம். இப்போ தான் நம்ம கனடா தேர்தலில் பார்த்தோம். கனடா தேர்தலில் எதிர்த்து போட்டியிட்ட எதிர்க்கட்சி தலைவர் வந்து தோல்வியுற்றிருக்கிறார். இருந்தாலும் இன்னைக்கு கார்னே அவர்கள் என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை அவர் இல்லாமல் நம்ம இங்கே பாராளுமன்றத்தில் உட்காரது நல்லா இருக்காது, அதனால் அவரை இடைத்தேர்தல் ஏதோ ஒரு இடத்துல ஜெயிக்க வைக்கலாம்னு தோணுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அடே என்ன ஒரு நல்ல உள்ளம் படைத்த தலைவர்கள் பார்த்தியா, எதிர்கட்சி தலைவர்கள் இல்லாமல் பாராளுமன்றம் நல்லா இருக்காது, அவர் ஏதாவது ஒரு இடைத்தேர்தல் வச்சா ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கிறார். பேஷ் பேஷ், அப்போதான் நாடாளுமன்றம் சிறப்பாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆஸ்திரேலியா நம்ம ஏற்கனவே ஒரு டைம் சொல்லியிருந்தோம்ல, பாசிட்டிவாக தான் இருக்குது, அல்பனீஸ் அவர்களுக்கு எந்த நெகட்டிவுமே இல்லை, அதனால தான் நாட்டை கொண்டு போகிறாரு, அதனால் மறுபடியும் அவர் வருவதற்கான அநேக வாய்ப்புகள் இருப்பதாக சொன்னாங்க. அதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் மெக்சிகோட எல்லை பகுதியில் தனது இராணுவத்தை இறக்கியிருக்காங்க. ட்ரக் கார்ட்டலுக்கு எதிரான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியிருக்காங்க. தாக்குதலை துவங்குங்கள்ன்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. நீ மெக்சிகோவுக்குள்ளார பெரிய கலக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. ஏன்னா அன்வான்டாக மெக்சிகோவுக்குள்ளே போய் தாக்கல் நடக்கும் பட்சத்தில் அது கிளாடியா ஷென்பம் அவர்களுக்கே பெரிய அளவுக்கான ஒரு நெகட்டிவ் அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து ஐஃபோன் வந்து இதுக்கப்புறம் மோஸ்ட்லி மேட் இன் இந்தியாவாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஆப்பிளினுடைய ஓனர் டிம் குக் அவர்கள் வந்து இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார். மோஸ்ட்லி நாங்கள் ப்ராபப்ளி அங்கே தான் மாற்ற போகிறோம், இந்தியாவிலிருந்து தான் அமெரிக்காவுக்கே இதுக்கப்புறம் ஏற்றுமதி பண்ண போகிறோன்றாங்க. ஐயா நீங்கள் எங்கனாலும் ஏற்றுமதி பண்ணுங்க ஐயா, எங்கள் இந்திய மக்களை கொஞ்சம் கம்மி விலையில் கொஞ்சம் பார்த்து செட் பண்ணி விடுங்க ஐயா. எப்படினாலும் எங்களுக்கும் உங்களுக்கும் ரேட்டே பார்த்தோம்னா ஒரு 70,000 80,000 வித்தியாசம் வருதுங்க ஐயா. இந்த அடியனுடைய கோரிக்கை அவ்வளோ மட்டும்தாங்க ஐயா. அது மத்திய அரசுக்கிட்ட நான் கோரிக்கை வைக்கிறதால உங்ககிட்ட வைக்கிறதா எனக்கு தெரியல. யாராக பார்த்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுங்க, எங்கள் நாட்டில் தயாரிக்கிறோம், கொஞ்சம் பார்த்து எங்கள் மக்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி ஏதோ கொஞ்சம் உங்களால் முடிஞ்சது. மற்ற நாட்டை விட எங்கள் நாட்டுக்கு ஒரு 60,000 70,000 கம்மியாக விற்கிற மாதிரி பாருங்கள். எங்கள் நாட்டு மக்கள் கொண்டு போயிட்டு அந்த நாட்டில் விற்கிற மாதிரி, இது ஃப்ளைட்டில் கொண்டு போய் விற்கிற மாதிரி, அதை பயன்பெற மாதிரி கொஞ்சம் யூஸ் பண்ணுங்க ஐயா. அதை மட்டும் ஒரு சின்ன கோரிக்கை இருக்கிறது இந்த ஆப்பிள் ஃபோனுக்கு. ஃபைனலாக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸ், டிக்டாக் என்ன பண்ணிட்டாங்க, ஐரோப்பானுடைய மிக முக்கியமான மக்களுடைய டேட்டாஸ்லாம் ஒரு 530 மில்லியனுக்கு வந்து சீனாவுக்கு விற்றுட்டாங்களாம். 530 மில்லியனுக்கு விற்கல, அது சின்ன கரெக்ஷன் இருக்குது. சீனாவுக்கு விற்றதுனால 530 மில்லியன் ஃபைன் போட்டிருக்காங்க டிக்டாக் நிறுவனங்க. ஏன்னா இல்லீகலாக நீங்கள் எப்படி அங்கே கொடுக்கலான்ற மாதிரி, யாருக்கு, சீனாவுக்கு டேட்டாவை நீங்கள் கொடுக்கலான்ற மாதிரி வந்து ஃபைன் போட்டிருக்காங்க. தொடர்ந்து ஐரோப்பாவில் பார்த்தோன்னா ஆப்பிள் நிறுவனத்துக்கு ஃபைன் போட்டாங்க, எக்ஸலத்துக்கு ஃபைன் போட்டிருக்காங்க, ஃபேஸ்புக்கு ஃபைன் போட்டிருக்காங்க, டிக்டாக்குக்கு ஃபைன் போட்டிருக்காங்க. அவங்க ஃபைன் போடாத நிறுவனங்களே இல்லை. இது ஒரு வகையில் சைடு பிஸ்னஸ் வந்து போயிட்டே இருக்குது ஐரோப்பாவுக்கு. ஸோ இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.